வெளிநாட்டு வாழ்க்கை மறைக்கப்பட்ட உண்மையை பற்றி தாங்க பார்க்க இருக்கிறோம். ஒரு மனிதன் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றால் வாழ்க்கையில் நெருக்கமான அங்கம் அன்றாட உணவுங்க. அது வெளிநாடுகளிலே கிடைக்கிறதா என்றால் இல்லை. ஏனென்றால் சிலருக்கு சமைக்க தெரியாது. சிலர் டே ஷிஃப்ட்டு நைட்டு ஷிஃப்ட்டு மாறி மாறி வந்து கொண்டிருக்கும். அதையும் தாண்டி திரும்பி ரூமுக்கு வந்தார்கள் என்றால் அசதியின் காரணமாக அந்த மனம் சாயதாங்க சொல்லும். அரபு நாடுகளிலே நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. வீட்டில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் மட்டுமென்ன விதிவிலக்கா? வியாழன் வெளியே வந்து விட்டால் போதும், அவர்களின் வீடுகளிலே ஓட்டங்கள் நெருப்பு பொறி பறக்கும். அவனியூ சென்ற ஒரு மாலை இருக்கிறது. காலையில் பத்து மணிக்கு சென்றார்கள் என்றால் மாலை திரும்புவதற்கு நான்கு ஐந்து மணி ஆகிவிடும். அன்று அவர்களின் மதிய உணவு கேள்விக்குறிதான். குடும்பங்களோடு உரையாடி கொண்டிருப்பார்கள். அவர்கள் கேட்கக்கூடிய முதல் வார்த்தை தாயோ அல்லது மனைவியோ நல்லா இருக்கியான்னு கேட்டு சாப்பிட்டியான்னு தான் ஃபஸ்ட்டு கேட்பாங்க. இந்த மனம் டக்கென்று பொய் தாங்க சொல்லும். இப்போதாம்மா சாப்பிட்டேன், கடையில் சாப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொன்னால் அவர்கள் கலங்கி விடுவார்கள் என்று உண்மையே மறைக்கப்படும் அந்த நேரத்தில். சிலர் வெளியில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் ஏதாவது தமிழ் ஹோட்டல் சைடு போனாங்கன்னு சொன்னால் உணவுகளை பார்சல் வாங்கி கொண்டு வருவார்கள். ஏதாவது ஒரு மரத்தடியில் அல்லது ஸ்கூல் பார்க்கிங்கிலே அமர்ந்து கொண்டோ அல்லது நின்று கொண்டோ அள்ளி போட்டு கொண்டிருப்பார்கள் சாப்பாட்டை. அவர்கள் வேலை பார்க்கக்கூடிய கடையிலோ அல்லது அந்த நிறுவனத்திலோ தொலைபேசியில் நம்மளை அழைத்து விடுவார்களோ என்று அறக்க பறக்க அள்ளி போட்டு கொண்டிருப்பார்கள். ஊரில் இருக்கும்போது எனது தாய் பல முறை என்னிடம் சொல்வதுண்டு, உணவை காக்க வைத்து விட்டு காக்க வைத்து கொண்டு வெளியே சென்று வருகிறாய், எப்போ பார்த்தாலும் நாங்கள் தொலைபேசியில் அழைத்து கொண்டே இருக்கிறோம், எங்கே இருக்கிறாய், எப்போது வருவாய் என்று. இந்த உணவின் அருமை தற்போது உனக்கு தெரியாது, வெளிநாடு சென்றால்தான் இந்த உணவின் அருமை உனக்கு தெரியும் என்று சொல்வார்கள் பலமுறை. அந்த அருமையின் காரணங்களை நாங்கள் தினந்தோறும் அனுபவித்து கொண்டிருக்கின்றோம். மறைக்கப்பட்ட உண்மைகளின் இதுவும் ஒன்று.